அன்பார்ந்த சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்ட திரைப்பட விநியோக சங்க உறுப்பினர்களாகிய என் உயிரினும் மேலான உடன்பிறப்புகளே, என் அன்பு சகோதரர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் நேற்று நடந்த நமது சங்க தேர்தலில் சிரமம் பாராது வந்து வாக்களித்து எங்களை உற்சாகப்படுத்திய உங்கள் அத்தனை பேருக்கும் மனம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை தலைவராகவும் துணைத் தலைவராக அந்தோணி, செயலாளராக கலைப்புலி சேகர், துணை செயலாளராக நந்தகோபால், பொருளாளராக தருண், மற்ற செயற்குழு உறுப்பினர்களையும் தேர்ந்தெடுத்திருக்கிறீர்கள். உங்கள் அத்தனை பேருக்கும் என் மன நிறைந்த நன்றியை தெரிவித்து சங்கத்தை மிகச் சிறப்பாக நடத்துவோம். எந்த தொய்வும் இல்லாமல் மிக அற்புதமாக அங்கத்தினர்களுக்கு நன்மை செய்யக்கூடிய பல நல்ல திட்டங்களை செயற்குழுவிலும் பொதுக்குழுவிலும் தீர்மானம் நிறைவேற்றி அதை மிகச் சிறப்பாக நடத்துவோம் என்பதை உறுதியுடன் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். என் அணியிலே உள்ள என் அன்பு சகோதரர்கள் வெற்றி வாய்ப்பை இழந்திருக்கிறார்கள். இருந்தாலும் அவர்களெல்லாம் தோய்வடையாமல், தோல்வி என கருதாமல் நம் சங்கத்திற்காக, சங்கத்தின் வலிமைக்காக, வளர்ச்சிக்காக எல்லோருடன் இணைந்து நிச்சயமாக பாடுபடுவார்கள். எந்த வகையிலும் அவர்கள் உற்சாகம் இழக்க மாட்டார்கள். அத்தனை பேரையும் அரவணைத்தே யாரையும் ஒதுக்காமல், பகமை பார்க்காமல் ஒற்றுமையுடன் சங்கத்தை வந்திருக்கிற நிர்வாகம் சிறப்பாக நடத்தும் என தெரிவித்து துணைத் தலைவர் அந்தோணி, செயலாளர் கலைப்புலி சேகர், துணை செயலாளர் நந்தகோபால், பொருளாளர் தருண் மற்றும் செயற்குழு உறுப்பினர் அத்தனை பேர் சார்பிலும் எல்லா அங்கத்தினர்களுக்கும் என் உளம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னோடு நின்றவர்கள் தோற்றதாக கருதவே வேண்டாம். இன்னும் நம் சங்கத்திற்கு நிறைய தொண்டாற்ற வேண்டியிருக்கிறது. இழந்த பெருமையை, பொருளாதாரத்தை மீட்டெடுக்க வேண்டியிருக்கிறது. நிமிர்ந்து நின்று நெஞ்சிரத்தோடு ஒற்றுமையோடு அத்தனை பேரும் ஒன்றாக செயல்படுவோம். நன்றாக சங்கத்தை வளர்ப்போம். உறுப்பினர்களுக்கு எல்லா உதவிகளையும் செய்வோம் என தெரிவித்து வந்திருந்து வாய்ப்பளித்த வாக்களித்த அத்தனை உறுப்பினர்களுக்கும் உளம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என் அணியை உற்சாகப்படுத்துகிறேன். எல்லோரும் ஒன்றாக இருப்போம், இணைந்திருப்போம். சங்கமே நம் உயிர். நன்றி, வணக்கம்.